கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நவம்பர் மாதத்திலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் பார்க்க கேட்க மிகுந்த ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் வசனம் ரெண்டு. இரண்டு நாட்களுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார், அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம் என்பதே. மேற்கண்ட வாக்குத்தத்த வசனத்தில் மூன்று முக்கிய குறிப்புகளை நாம் காணலாம். அவைகள் என்னவென்றால் உயிர்ப்பித்தல், எழுப்புதல், பிழைத்திருக்க செய்தல். இவைகளை குறித்து நாம் சற்று தியானிக்கலாம். மேற்கண்ட வசனத்தில் இரண்டாம் நாளுக்கு பின்பு உயிர்ப்பிக்கப்படுவதும் மூன்றாம் நாளில் எழுப்பப்படுவதும் தனித்தனி நாளில் நடப்பது போல தோன்றலாம். ஆனால் இரண்டுமே ஒரே நாளில் நடக்கிறது என்பதே உண்மை. இரண்டாம் நாளைக்கு பின்பு என்றாலே மூன்றாம் நாளையே குறிக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. உயிர்ப்பித்தலும் எழுப்பப்படுவதும் ஒன்றா என்று கேட்டால் இரண்டும் வெவ்வேறு நிகழ்வு. உயிர்ப்பிக்கப்பட்டாலே எழும்பிவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எப்படி எனில், உயிருள்ள குழந்தை உலகில் பிறந்த உடனே எழும்பி விடுகிறதா என்று கேட்டால் அதற்கு சில காலம் செல்லும் என்று நாம் சொல்லுவோம். குழந்தை எழுந்து நடப்பதற்கு தேவையான பலனை தாய்ப்பால் மூலமாக பெற்று குழந்தை எழும்ப முயற்சிக்கும். அதுபோலவே ஆத்துமாவில் உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள் எழுப்பப்படுவதற்கு அவர்கள் ஆவியில் பலனடைய வேண்டும். ஆவியில் பலனடைந்தால் அன்றி அவர்களால் எழும்பவே முடியாது. ஆகவே உயிர்ப்பிக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்கு தேவன் தம்முடைய பலனை கட்டளையிட்டு அவர்களை பலப்படுத்தி எழுப்புவார். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வேதம் கூறுவதை கவனியுங்கள். உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமாவும் கட்டாயமாக ஆவியில் எழுப்புதல் அடைந்து எழும்ப வேண்டும். ஆத்துமாவில் உயிர்ப்பிக்கப்பட்ட அநேகர் தான் எதற்காக உயிர்ப்பிக்கப்பட்டோம் என்ற உணர்வே இல்லாமல் பூமியில் முடங்கி கிடக்கிறார்கள். உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் பூமியில் முடங்கி கிடப்பதற்காக உயிர்ப்பிக்கப்படவில்லை. தேவ ஆவியானவரின் பலனை பெற்று கர்த்தருடைய மகிமைக்காக எழும்ப வேண்டும் என்பதற்காகவே உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒருவரும் மறந்து போகக்கூடாது. சரி, உயிர்ப்பிக்கப்பட்ட நம்மை எதற்காக எழும்ப பண்ணுகிறார்? எப்படி நான் தேவ மகிமைக்காக பயன்படுவேன் என்ற கேள்வியும் நமக்கு உண்டாகலாம். அதற்கும் கர்த்தருடைய வேதமே நமக்கு பதில் தருகிறது.
ஏசாயா அறுபது ஒன்றில் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று கூறுகிறது. ஆம், உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தேவ பலனை பெற்று எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நாம் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் தாம் உயிர்ப்பித்தவர்களை எழும்ப பண்ணுகிறார். கடைசியாக கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற யாவரையும் அவர் தமது சமூகத்தில் பிழைப்பூட்டுகிறார். அவருடைய சமூகத்தில் அளவற்ற மாசில்லாத அன்பும் இரக்கமும் தயவும் கிருபையும் பாதுகாவலும் தேவனுடைய வல்லமையான பிரசன்னமும் எப்போதும் உண்டு. தேவ சமூகமே தேவ பிள்ளைகளின் பாதுகாவலாக இருக்கிறது. எழும்பி பிரகாசிக்கிற ஒவ்வொருவரும் அனு தினமும் தேவ சமூகத்தை தேடி வராவிட்டால் எப்போது சமயம் வாய்க்கும் என்று வகை தேடி அலைகிற சாத்தானால் அவர்கள் அலைக்கழிக்கப்படலாம். ஆகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசுவால் உயிர்ப்பிக்கப்பட்டு எழும்பி பிரகாசிக்கிற நாம் அனைவரும் அவருடைய சமூகத்தை நாடி தேடி எந்நாளும் பிழைத்திருப்போம். ஆமேன், அல்லேலூயா. இப்போதும் நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உமக்கு சகல துதிகளையும் கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறோம் அப்பா. இந்த நவம்பர் மாதத்திலும் கூட கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிற இந்த அன்பு பெரியவர்கள், சிறியவர்கள், அன்பு சகோதரன் சகோதரி அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே கொண்டு வருகிறேன் அப்பா. தகப்பனே, அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீர் அறிவீர் அப்பா. ஆம் தகப்பனே, உள்ளிந்திரியங்களை ஆராய்கிறவர். சிலரால் வெளியே சொல்ல முடியாத பலவிதமான அப்பா நெருக்கங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஐயோ, இதற்கு நான் என்ன தீர்வு செய்ய போகிறேன், இது எப்படியாய் முடிய போகிறது என்று கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தாவே, அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைவு கூறும் ராஜா. அவர்கள் ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கர்த்தாவே உமக்காக எழும்பி பிரகாசிக்க செய்யும் அப்பா. பலவிதமான அப்பா சூழ்நிலைகளுக்குள் கைதியாக சிக்குண்டு அப்பா அவதியுறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைப்பீராக ராஜா, நினைப்பீராக. அவர்கள் எழும்பி பிரகாசிக்க செய்யும் ஆண்டவர், எழும்பி பிரகாசிக்க செய்யும். உமக்காக பிரகாசிக்கட்டும் அப்பா, உமக்காக பிரகாசிக்கட்டும். அவர்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் அறுக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். அறிந்து அறியாமல் செய்த பிழைகளை, குற்றங்களை அப்பா எல்லாவற்றையும், எல்லா தவறுகளையும் அப்பா மீறுதல்களையும் தயவாக மன்னிப்பீராக ராஜா, மன்னிப்பீராக. அவர்களுக்கு இரங்கும் ஆண்டவரே. நீ ஜீவன் தந்து உயிர்ப்பித்த ஆத்துமாக்கள் அல்லவா, ஒவ்வொருவரையும் அப்பா நீர் காத்துக்கொள்ளும், காத்துக்கொள்ளும். பலவான் கையில் உள்ள அம்புகளாக இலக்கை அடைய காத்திருக்கிற பலவான் கையுள்ள அம்புகளாக ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க அப்பா, ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க. கர்த்தர் நீர் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.
நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இயேசுவே என் எஜமான.